ஏ என் கைப்பா, என் கை.
நோ, இது என் கைண்ணா.
ஆமாம், இது உன் கை தான் இல்லைன்னு சொல்லி.
நான் கீழே காசு போட்டிருக்கேன்.
வீட்டில் உங்கள் அம்மா கடுகு டப்பாவில் காசை காணுன்னு தேடிக்கிட்டு இருக்க. நீ அந்த காசை எடுத்து வந்து போட்டு கா குண்டுலாண்டுட்டு இருக்க. போ போ, வீட்டுக்கு போ போ. படிக்கிற வேலையை பாருங்கடா, போங்கடா.
ஆ உருட்டுண்ணா, ஏங்க என்ன உருட்டுண்ணா.
என் கைடா, என் கை உருட்டு தம்பி, என் கை உருட்டு.
ஏன்னா விட்டுட்டேண்ணா, கை காசு போடுங்க.
ஆ அப்படியா?
ஆ
நீ நீ அடி, கீழே அடி, நான் போடுறேன்.
ஏன்னா கை காசு போடுங்கண்ணா.
ஏ கையில் காசு இல்லைடா, ஜிபேவில் தான் இருக்கு. நான் வேணா உன் செல்லு உன் நம்பருக்கு மாற்றி விட்றேன். நீ அடி கீழே.
நோ, ஃபஸ்ட்டு கை காசு போடணும். நீ கை காசு போடணா.
ஆ காசு பண்ண அடிக்க மாட்டீங்களா?
அடிக்க மாட்டோம்.
ஆ
கை காசு போடணா.
நோ போடாண்ணா, என்னண்ணா ராவடி பண்ணிட்டு இருக்கா?
இங்கே வந்து ராவடி பண்ணிட்டு இருக்கா.
காசு போடணா கீழே.
ஏ கையில் என்கிட்ட காசு இல்லைன்னு அவனு சொல்ல புரியலையே உங்களுக்கு?
என்னண்ணா இது? கீழே காசை போடணா.
ஏ தம்பி, இல்லை வாங்கி சொல்றா தம்பி, நீ சொல்றா,
ஆ
என் கைண்ணா, என் கை
வாங்கி
இரு இரு,
ஆட்டக்கூடாதுண்ணா.
சொல்றா. ஏய்
இப்போ ஆடிடுவீங்களா? இப்போ இப்போ நீங்கள்
நோ
நோ நோ, இப்போ என்னண்ணா?
ஆடிடுவீங்களா? இப்போ ஆடிடுவீங்களா?
ஆட்டத்தை கலைக்காதண்ணா.
போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ போ எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போனா போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
நோ, இப்போ எதுக்கு நான் தேவலாம் வந்து பண்ணிட்டு இருக்கா? நோ, என்னண்ணா இப்போ எதுக்கு நான் தேவலாம் ஆட்டத்தை என்ன கலைக்கிறா?
என்ன ஏண்டா நான் மாற்றி விட்றேங்கிற நம்பிக்கை இல்லாமல் வந்து நீங்கள் வந்து அவங்க போடுற என்னது
ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கா?
என்னது இதெல்லாம்? யார் காசு இதெல்லாம்?
நோ, நீ ஃபர்ஸ்ட் காசு என்ன? நோ
இருறா இருறா இருறா,
நோ இங்கே பாருண்ணா.
நோ நோ, இங்க பாருங்க, ஏன் அப்படி பண்ணிட்டு இருக்கா?
யார் காசு இதெல்லாம்?
இங்க பாரு.